திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. உவமையும் கருத்தும் மூன்று. ஆறு சுவையும் அறியாது தன்னைத்தான். உண்மை விளக்கம் எனும் நூலில் இருபத்தி ஐந்தாவது பாடலில் திருவதிகை மனவாசகம் கடந்தார் இந்த உவமையை கையாளுகிறார். ஆறு சுவைகளும் தான் இன்ன சுவையை உடையவன் என்று அறிய மாட்டான். தான் இனிப்பானவன் என்று ஜோன் பப்டி அறியுமா? நான் கசப்பு என்று பாகற்காய் அறியுமா? இதுதான் இந்த உவமை. இந்த உவமை என்ன கருத்தை விளக்குகிறது? இந்த சுவைகளைப் போலத்தான் இந்த தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த தத்துவங்கள் இந்த தன்மை உடையன என்று அறிய மாட்டா. தத்துவங்கள் தம் சொரூபத்தை அறிய மாட்டா. அதன் விளைவுதான் என்ன? அறிவித்தாலும் இந்த தத்துவங்கள் தம்மையும் மற்றவற்றையும் அறிய இயலா. இவைகள் ஜடம். எனவே இவை அறிவித்தால் அறியும் திறன் படைத்த சித்து பொருளான ஆன்மா ஆக முடியுமா? தத்துவங்கள் ஜடம், ஆன்மா சித்து பொருள். தத்துவங்கள் ஆன்மா ஆக முடியுமா? எனவே தத்துவங்கள் ஆன்மா அல்ல, தத்துவங்கள் இந்த நான் அல்ல. இந்த உவமை என்னதான் கருத்து சொல்ல வருகிறது என்றால், தத்துவங்களால் ஆன இந்த உடல், தத்துவ குப்பை என்று சொல்லப்படக்கூடிய இந்த உடல் ஆன்மா அல்ல. உடல் மனம் கலவை நான் அல்ல என்று உணர்வோமாக. இந்த உடல் பற்றிலிருந்து நீங்குவோமாக. இதுவே இந்த அருமையான உவமை விளக்குகின்ற கருத்து. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.